சிறையில் இருந்தபடியே கால்பந்து போட்டிக்கு பரிசு வழங்கும் செந்தில் பாலாஜி, கரூரில் வைக்கப்பட்டுள்ள சர்ச்சை பேனர். சிறையில் தண்டனை அனுபவித்து வரும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கால்பந்து போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசை வழங்குவார் என கரூரில் வைக்கப்பட்டுள்ள பேனரால் சர்ச்சை. கரூர் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான செந்தில் பாலாஜி சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் கைதாகி புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கரூர் மாவட்டத்தில் மேட்ரிக்ஸ் கப் 2024 என்ற தலைப்பில் கால்பந்து போட்டி வருகின்ற 16, 17 ஆகிய தேதிகளில் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கும் போட்டியாளர்களில் வெற்றி பெறும் நபர்களுக்கு பரிசு தொகையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல் பரிசாக 40,000 ரூபாயும், இரண்டாவது பரிசாக 20,000 ரூபாயும், மூன்றாவது பரிசாக 10,000 ரூபாயும், நான்காவது பரிசாக 5,000 ரூபாயும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் முதல் பரிசான 40,000 ரூபாய் பரிசு தொகையை வழங்குபவர் கரூர் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில் பாலாஜி என்ற தகவலுடன் கரூர் மாநகரில் பிளக்ஸ் பேனர் ஒன்று வைக்கப்பட்டுள்ளது. சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கால்பந்து போட்டி ஒன்றிற்கு முதல் பரிசு வழங்குவதாக வைக்கப்பட்டுள்ள பேனரால் தற்போது சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. போட்டிக்கு முன்னதாக அவர் சிறையில் இருந்து வெளியே வந்து விடுவார் என்ற நம்பிக்கையில் அந்த பேனர் வைக்கப்பட்டுள்ளதா அல்லது சிறையில் இருந்தபடியே செந்தில் பாலாஜி பரிசு வழங்குவார் என்ற எண்ணத்தில் பேனர் வைக்கப்பட்டுள்ளதா என பேனரை பார்ப்பவர்கள் கேள்வி எழுப்பி செல்கின்றனர்.
நடிகர் அஜித்குமார் அவர்களுக்கு மூளையில கட்டி இருப்பதாகவும் இதற்காக அப்போலோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் சில தகவல்கள் சமூக வலைத்தளங்கள்ல வைரலாக ஷேர் செய்யப்பட்ட நிலையில தற்பொழுது அஜித்குமார் அவருடைய மேலாளர் சுரேஷ்சந்திரா அவர்கள் விளக்கமும் கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். நடிகர் அஜித்குமார் அவர்களுக்கு மூளையில் கட்டி என்பதெல்லாம் உண்மை இல்லை. வழக்கமான மருத்துவ பரிசோதனை மேற்கொண்ட போது காதுக்கு கீழே நரம்பு வீக்கம் இருந்தது கண்டறியப்பட்ட அரை மணி நேரத்திலேயே அதற்கான சிகிச்சையும் முடிந்தது. நேற்று இரவு சாதாரண வார்டுக்கும் மாற்றப்பட்டார் அப்படின்னும், அப்பல்லோ மருத்துவமனையில இருந்து இன்று இரவு அல்லது நாளை வீடு திரும்புவார் அப்படின்னு அஜித்குமார் அவருடைய மேலாளர் சுரேஷ்சந்திரா அவர்கள் தகவலும் தெரிவித்திருக்காரு. மற்றொரு பக்கம் நிறைய வதந்திகள் தொடர்ந்து சமூக வலைத்தளங்கள்ல பரவிக்கிட்டு இருக்கு. யாருமே இந்த வதந்திகளை நம்ப வேண்டாம் அப்படின்னும் அவர் தெரிவித்திருக்காரு. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஏகே ரசிகர்கள் பலரும் நிறைய ஹேட்டர்ஸ் செய்த ஒரு வேலைதான் இது. இதே மாதிரி அவருடைய உடல்நலம் குறித்து தயவு செய்து இந்த மாதிரி வதந்திகளை யாரும் பரப்ப வேண்டாம் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் ஒரு கோரிக்கையும் வைத்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.